Periyazhvar Thirumozhi முதல் பத்து நான்காம் பதிகம் எட்டாம் பாசுரம். சிறிய நென்னன் இளஞ்சிங்கத்தை இகழேல் கண்டாய் சிறுமையின் வார்த்தையை மாவலி இடைச் சென்னு கேள் சிறுமைப் பிழைகொள்ளில் நீயுமுன் தேவைக்குரியைகான் நிறைமதி நெடுமால் விரைந்துன்னைக் கூவுகின்னான். பாசுர விளக்கம். சிங்கக்குட்டி போன்ற என்னுடைய குழந்தையான இந்த கண்ணபிரானை மற்றுமுள்ள பிள்ளைகளைப் போலே இவனும் ஒரு சிறியவன்தானே என்று நீ இகழ்ச்சியாக நினைத்திருக்கிறாய். அப்படி நினையாமல் முன்பொரு காலத்தில் இவன் வாமனாவதாரம் எடுத்து மாவலியிடம் சென்று செய்த காரியங்களை அந்த மாவலியையே கேட்டு நீ தெரிந்து கொள். மிக பெரியவனான இவனை சிறியவன் என்று நினைத்து அலட்சியம் செய்த இது ஒரு பெரிய அபச்சாரம் என்று நீ தெளிந்தால்தான் இவன் அருகில் வந்து ஏதேனும் கைங்கரியம் செய்வதற்கு உனக்கு யோக்கியதை ஏற்படும். சர்வசுவாமியான கண்ணபிரான் உன்னை விரைந்து கூவு கூவுகின்றான். ஆதலால் நீ சீக்கிரமாக வா என்று சந்திரனை கூப்பிடுகிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.